அதை பற்றி இப்போ நிறைய பேர் பேசிட்டே இருக்கலாம். ஆமாம், எப்படின்னா கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், மூ மூணு தான். முன்னெல்லாம் திரைக்கதை டைரக்ஷன் தான் இருக்கும். இந்த கதை திரைக்கதை ஜெயிக்கணுன்ற ஒரு துளியோடு நினைக்காத ஆர்டிஸ்ட் தான் தேவயானி அவர்கள். நம்ம சில நடிகர்கள் என்ன பண்ணுறாங்க, குறை சொல்லு, ஃபஸ்ட்டு படம் பார்க்கும்போது அவ்வளோ ஹோம்லியாக இருக்காங்க. அந்த ஹோம்லிக்காகத்தான் அந்த ரொம்ப ஹோம்லியாக இருக்காங்க, நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காங்க அப்படின்னு தான் ரசிகர் உருவாகுறாங்க. அந்த குடும்ப பாங்கன தோற்றத்துக்காகத்தான் ரசிகர் உருவாகுறாங்க. அப்போ நீங்கள் குடும்ப பாங்கன தோற்றம் உங்களுக்கு இருக்குது, அதனால உங்களுக்கு ரசிகர் உருவாயிருக்காங்க. அவங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவங்க குடு அவங்களோட குடும்ப பெண்ணாக பார்க்குறாங்கன்னா கடைசி வரைக்கும் காப்பாற்றணும். அப்படி காப்பாற்றி இன்னைக்கு மரியாதைக்குரிய ஒரு பெண்மணியாக திகழ்கிறது தான் தேவயானி அவர்கள். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் ரஜினி ரசிகர். அமலா அவர்களை ஹை ஸ்பீடில் மேலோட ஓட விட்டு அவர் ஒரு கவர்ச்சியை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் எனக்கு பிடிக்கல, எனக்கு வெறுப்பாக இருக்கு. ஏன்னா நான் ஹோம்லிக்காக தான் அவங்களை பார்த்துருக்கேன். அப்போ அவங்க ஹோம்லியாக பார்க்குற ஒரு ஆர்டிஸ்ட்டை போய் நீங்கள் சிக்ஸாக காட்டும்போது, கவர்ச்சியாக காட்டும்போது அது எங்கள் மனசு ஏற்றுக்கொள்ளாது. இது நிறைய ஆர்டிஸ்ட் புரியாமல் கவர்ச்சியாக காட்டினா தான் நிலைச்சு நிற்கணும்னு நினைக்கிறாங்க. என்னைக்கு கவர்ச்சியை காட்டுறீங்களோ அன்னைக்கு தளர்ச்சியாகும் மார்க்கெட். ஆமாம், அப்புறம் இயக்குனரும் ஆயிட்டாங்க, கைக்குட்டை ராணி இயக்குனர், வாழ்த்துக்கள் மேடம். ஆமாம், சார் மிஸ்டர் பார்த்தா இவரை காட்டினாங்க, எந்திரிங்க சார் ஸ்ரீநாத் குச்சி அப்படின்ட்டு. நான் என்னடா அது விஸ்வாமித்திரன் மாதிரி தலையெல்லாம் இருக்கு, நான் தெரியலையே. முதல்ல ஆம்பளைக்கு பைக்கை வாங்கிடுவாங்க, காரை வாங்கிடுவாங்க, வீட்டை வாங்கி விடுவாங்க. பைக்கை வாங்கிவிட்டு ஒரு ஒரு மூணு மூணு மாதம் நாலு மாதம் நல்லா கட்டுவாங்க. அதுக்கப்புறம் மூணு நாலு வருஷம் கட்ட மாட்டாங்க. அவங்க காலையில் டிஃபன் சாப்பிட்டு நல்லா சோத்தை கட்டிக்கிட்டு அந்த இஎம்ஐல அவங்க பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பிடுவா ஆஃபீஸ்க்கு. எத்தனை மணிக்கு? எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாப்புல. கரெக்டாக ஒம்பது மணிக்கு வருவான். டிங் டிங்மா கதவை திறக்கிறது யாரு? அவர் ஒய்ஃப். இஎம்ஐ வாங்குறது கணவன். அவன் வந்து அவன் அவன் பண்ற டார்ச்சராக இருக்கணும் உங்களுக்கு.
அது பேசுகிற தோரணை இருக்குங்கள, அவன் ஆதம் மாதிரி தான் பேசுகிறது, அப்படிதான் இருக்கும். எங்கே உங்க எங்கே உங்கள் புருஷன்? ஆ எப்போ வருவார்? ஃபோன் பண்ணுங்க. அப்புறம் இல்லைங்க அது ஃபோன் எடுக்க மாட்டார், நாங்கள் போனால் எடுக்க மாட்டார், நீங்கள் போனால் எடுங்க, போடுங்கம்மா, ஸ்பீக்கர் போடணும், அது ஸ்பீக்கரில் போட சொல்லலாம். இதை அப்புறம் போய் சமாளித்து போயிடுவாங்க. போச்சுன்னா இப்போ டென்ஷனில் இது வந்து யாரும் பார்க்குறங்கிட்டு அதுக்கப்புறம் மொட்டை மாடல தான் எட்டி பார்ப்பாங்க. அவன் பைக் வந்து நிற்கும், அது அது நிற்பானா திறக்கவே மாட்டாங்க, பயம். என் புருஷன் பேச மாட்டியா அப்படிமா. அந்த பொண்ணு என்ன பண்ண முடியும்? இஎம்ஐ ஆம்பளைங்க வாங்குற இஎம்ஐயால் பாதிக்கப்படுறது பெண்களுக்கு தான் புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. நாளைக்கு நம்ம இல்லைன்னா லேடிஸை டார்ச்சர் பண்ணுவாங்க, அவங்க அசிங்கமாக பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.